காரசாரமான மீன் குழம்பு எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ஏரி வவ்வால் மீன் ஒரு கிலோ வாங்கி அதை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதும் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். வடகம் இருந்தால் வடகமும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். ரெண்டு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் இந்த ஆயிலே நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். எப்போவுமே நான்வெஜ் சமைக்கும் பொழுது இஞ்சி பூண்டு அதிகமாக சேர்க்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ரெண்டு தக்காளி நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கட்டும். இப்போ மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன், சால்ட்டு சேர்த்துக்கிறேன். எப்போவுமே மஞ்சள் தூளும் சால்ட்டும் சேர்த்தா சீக்கிரம் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடும். வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். மீன் குழம்புக்கு புளி அதிகமாக நம்ம சேர்ப்போம், அதனால காரம் கொஞ்சம் தூக்கலாக சேர்த்தா தான் கரெக்டாக இருக்கும் குழம்பு. ரெட் சில்லி பவுடரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணணும், அடி பிடிக்காத மாதிரி பார்த்துக்கணும். இப்போது தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு புளி கரைசலை ஊ ஊற்றிக்கணும். நான் ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு நான் புளியை கரைச்சி ஊற்றிருக்கேன். மீன் குழம்பு பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் புளிப்பு ஜாஸ்தியாக இருக்கணும். நல்லா சுண்டி வரணும். நல்லா புழிஞ்சு ஊற்றிருக்கேன், அதனால தான் ரெண்டு மூணு முறை புளி ஊற்றுற மாதிரி தெரியும். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு கால் மணி நேரம் சுண்டி வரணும். இப்போது மீனை சேர்த்துடலாம். நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம மீனை சேர்க்கணும். மீன் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் குக்கானால் போதும், மீன் வந்துடும், வெந்துடும். இப்போது ஒரு கரண்டி வச்சு நல்லா கலரி விட்டுறணும். அப்படி இல்லைன்னா ஷேக் பண்ணால் கூட போதும்.
இது போல் ஷேக் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்ததுன்னா போதும், மீன் நல்லா வெந்து வந்துடும். ரொம்ப நேரம் வேக தேவையில்லை. இப்போ நல்லா கலரி விட்டுட்டு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே போல் செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அவ்வளவுதான், சூப்பரான மீன் குழம்பு ரெடி.